அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களின் பாரம்பரிய பண்பாட்டை பற்றி ஒரு கதை சொல்ல போறேன். இந்தியா நாட்டில் உள்ள எல்லா காட்டிலும் விலங்குகள் சந்தோஷமா இருந்துச்சாம். இப்ப திடீர்னு ஒரு தொற்று நோய் வந்துச்சாம். நோய் வந்து பறவைங்களுக்கெல்லாம் பரவுச்சாம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்க பறவைங்களுக்கு மட்டும் தொற்று நோய் பரவவே இல்லையா. தமிழ்நாட்டு எல்லையில ஆந்திரால இருந்த பறவைங்க எல்லாம் ஒண்ணு கூடி பேசிக்கிச்சாம். எப்படி அங்க மட்டும் தொற்று நோய் பரவல அப்படின்ட்டு ஒரு குட்டி பறவை கேட்டான். அதுக்கு ஒரு வயசான பறவை சொல்லிச்சான், தமிழ்நாட்டில் நிறைய மூலிகைகள் இருக்கு, அதுக்கு மேல சத்தான உணவு சாப்பிடுறாங்கன்னு சொல்லிச்சான். அந்த குட்டி பறவை சொல்லிச்சான், நம்மளே அங்க போவோம், சத்தான உணவு சாப்பிடுவோம்னு சொல்லிச்சான். அப்புறம் எல்லா பறவைங்களும் நம்ம காட்டுக்கு வந்துச்சு. ஆந்திரால இருந்து அந்த பறவைங்கெல்லாம் ஒவ்வொரு மரத்துலயும் தனித்தனியா கூடு கட்டி இருந்தாங்களாம். விலங்குகளும் தனித்தனியா குகையில இருந்துச்சாம். பக்கத்து காட்டு விலங்குகள் சின்ன சின்ன விலங்குகளை சாப்பிட ஆரம்பிச்சுச்சா சாப்பிட ஆரம்பிச்சுச்சா. நோய்க்கு பயந்து இங்க வந்தா இங்க விலங்குகள் கிட்ட அடி வாங்கி சாவுறமே அப்படின்ட்டு கவலைப்பட்டுச்சான். அவங்க த ஆந்திரா பாருங்க தமிழ்நாட்டு பறவைங்க கிட்ட போய் கேட்டாங்களே, எப்படி எங்களை மட்டும் தாக்குறாங்க, எப்படி உங்களை மட்டும் தாக்கலன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்களா, நாங்கள் ஒற்றுமையா ஒரே இடத்துல இருக்கோம், நீங்க தனித்தனியா பிரிஞ்சு இருக்கனால உங்களை வேட்டையாடுறாங்க அப்படின்ட்டு சொன்னாங்களாம். ஒற்றுமை வலிமை என்று நீங்க கேள்விப்பட்ட இல்லையா அப்படின்ட்டு கேட்டாங்களா. நாங்களும் இனிமே ஒற்றுமையா இருக்கோம் அப்படின்ட்டு சொன்னாங்களாம். அதுக்கடுத்து போய் ஒற்றுமையா இருந்தாங்களாம். ஒற்றுமை தமிழ்நாட்டு எல்லையில கர்நாடகால இருந்த பறவைங்கள்லாம் நோய்க்கு பயந்து நம்ம காட்டுக்கு வந்துச்சு. அவங்களுக்கு பறந்து பறந்து தண்ணி தாகமும் பசியும் எடுத்துச்சான். ஒரு மரத்துல கேட்டாங்களா, எனக்கு கொஞ்சம் தண்ணி சோறு கொடுங்கன்னு கேட்டாங்களா. அதுக்கு அவங்க சொன்னாங்களா, எனக்கே சோறுல போ போ அப்படின்ட்டு சொல்லிட்டாங்களா. இன்னொரு மரத்துல கேட்டாங்களே, எனக்கு கொஞ்சம் தண்ணி சோறு கொடுங்கன்னு கேட்டாங்களா. அதுக்கு அவங்க சொன்னாங்களே, எனக்கே சோறுல போ போ அப்படின்ட்டு சொல்லிட்டாங்களா. இப்படி இதே மாதிரி நிறையா மரத்துல கேட்டு சோர்வா ஒரு மரத்துல போய் உட்காந்துருந்தாங்களா. அந்த மரத்து பறவைங்க பார்த்து சோர்வா இருக்கு, அவங்க உள்ள வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார சொல்லிட்டு தண்ணி மொந்து கொடுத்து தானியங்கள் கொடுத்தாங்களாம். தண்ணி குடிச்சிட்டு தானியங்கள் சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்களாம். ஆஹ் எல்லா மரத்துலையும் கேட்டேன், யாருமே தரல, நான் கேட்காம நீங்க தந்துட்டீங்க நன்றி அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு நம்ம பறவைங்க சொல்லிச்சா, விருந்தோம்பல்ங்கிறது எங்க பாரம்பரிய பண்பாடு அப்படின்ட்டு சொல்லிச்சா. எங்க மக்களும் அப்படிதான், நாங்க யார் வந்தாலும் உணவு கொடுப்போம், எங்க மக்களும் யார் வந்தாலும் உணவு கொடுத்து கவனிச்சுக்கிடுவாங்க அப்படின்ட்டு சொன்னாங்களாம். வெளியே போன பறவைக்கு முள்ளு குத்திடுச்சா. முள்ளு குத்துன பிறகு அவங்க சொன்னாங்களா, நம்ம நம்ம டாக்டர் கிட்ட தூக்கிட்டு போவோம்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவங்க சொன்னாங்களா, வேணாம் வேணாம், தாத்தா செடியிலே பிடிங்கி பிஞ்சு விட்டாலே சரியாயிரும் அப்படின்ட்டு சொன்னாங்களா. அதுக்கடுத்து பிடுங்கி பிஞ்சு விட்டாங்களா. பிடுங்கி பிஞ்சு விட்ட பிறகு.
சரியாயிருச்சா. அந்த குட்டி பறவை சொல்லிச்சா, எனக்கு வலி சரியாயிருச்சு அப்படின்ட்டு சொல்லிச்சா. அதுக்கு அவங்க சொன்னாங்களா, எங் தமிழ்நாட்டில் நிறைய மூலிகைகள் இருக்கு, அதை யூஸ் பண்ணாலே டாக்டர்கிட்ட போக தேவையில்லைன்னு சொன்னாங்களா. அப்புறம் நாங்களும் இனிமே அந்த மூலிகைகள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொன்னாங்களா. த- ந- ந- நிறைய பன்னிங்க வந்தனால தானியங்களும் பழங்களும் பத்த வேலையா பக்கத்து காட்டுக்கு போகலாமான்ட்டு பார்த்தா அங்கே நோய் வந்துச்சு. ஆஹ் ஆந்திரா பையங்க தமிழ்நாட்டு பையங்ககிட்ட கேட்டுச்சா, எப்படி எங்களை மட்டும் இது- எப் எங்களுக்கு மட்டும் தானியங்களும் பழங்களும் பத்தலை, எப்படி உங்களுக்கு மட்டும் தானியங்களும் பழங்களும் பத்திக்கிச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க கூட்டு போய் காட்டினாங்களே, எங்களுக்கு தேவையான பழங்களையும் தானியங்களையும் நாங்களே விவசாயம் பண்ணிக்கிடுவோம் அப்படின்ட்டு சொன்னாங்களே. அதுக்கு நம்ம பையங்க சொல்லிச்சா, இப்போ வரைக்கும் தா எங்களுக்கு கொஞ்சம் தானியங்கள் கொடுங்க அப்படின்ட்டு சொல்லிச்சா. ஆக அவங்க தானியங்கள் வாங்கிட்டு போய் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்களாம். விவசாயம் பண்ண பிறகு சந்தோஷமா இருந்தாங்களாம். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு புயல் காற்று அடிச்சுச்சா. அடிச்சு மரம் ஒன்று ஒன்று வச்சு தீ பிடிச்சிக்கிச்சா. தீ பிடிச்சி தமிழ்நாட்டு பாருங்க தீயணைக்கே போராடிச்சா. அஹ் யானை தும்பிக்கையில தண்ணி எடுத்துட்டு வந்துச்சா, பறவை அலகுல தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துச்சா, தமிழங்கள் மண்ணள்ளிட்டு வந்து போட்டுச்சா. இதை பார்த்துட்டு மற்ற மாநிலங்கள் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துச்சா, மண்ணள்ளிட்டு வந்து போட்டுச்சா. எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து தீயை ஃபுல்லாக அணைச்சிட்டாங்களா. அவங்க வீடியோ அவங்க பொருட்களையும் காப்பாத்திட்டாங்களாம். தமிழ் பறவைங்களுக்கு தான் பறவைங்க அஹ் தமிழர் பண்பாடை கத்துக்கிட்டாங்களா. தமிழர் ஆகி நாமளும் தமிழர் பண்பாடை காப்போம். நன்றி.